என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, கபீர்னு பூந்து தடா நெஞ்சில, உன்னால தான் நானு வந்து கெஞ்சல, இப்போ மாட்டிக்கின்னு தவிக்கிறேன்டி லவ்ல.
புள்ளிங்கோ மாதிரி இருக்காங்க, லோக்கலாக பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பிக் பாஸ் வர இன்னைக்கு சர்வசாதாரணமாக நிறைய இடங்கள்ல அதை பற்றியான ஒரு மறைமுகமான உரையாடல்கள்லாம் இருக்கு. வரிகள் இருக்கு இல்லையா, அந்த வரிகள்லாம் வந்து நீங்களா எழுதுறதா இல்லை எப்படி? எல்லா பாட்டுக்கும் வந்து லிரிசிஸ்ட்லாம் இருக்காங்களா?
இயல்பாக எங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது தானே அது கானாவே வருது. இப்போ நாங்கள் பேசுகிறது தான் Gaana.
இறந்தவங்களுக்காக பாடுறாங்கன்னா அவங்களோட வரலாறு தான் இவங்க பாடுவாங்க. அவருக்கு 4 பசங்க, சின்ன பொண்ணு, பெரிய பையன், பேரன் அப்படின்ற மாதிரி அவர் பேர்லேயே கட்டு கட்டி அப்படி எழுதி வர்றது தான் கானான்றது.
ஆனால் இதை வந்து எல்லாராலையும் பாட முடியாது. அர்ச்சனா மேல ஆசை வச்ச 5 வருஷமா காதலிச்ச, உலகில் எத்தனை பெண் இருக்கு, அர்ச்சனா மேலதான் ஆசை இருக்கு, அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா. நிறைய பேர் சொல்கிறாங்க வினோத் அண்ணன் வந்து அங்கே நடிக்கிறாரா அப்படின்னா, அவர் இங்கே எப்படி இருக்காரோ அதே போல் தான் பிக் பாஸ்லேயே இருக்கார். இங்கே வினோத் அண்ணன் இருக்கிற இடம் ஜாலியாக இருக்கும் எப்பவும். என்னுடைய தராதரம் பார்த்து பேசு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஊரு ஊரா சுற்றி வரும் பாட்டு தானுங்க, Gaana வினோத்து எழுது பாட்டுக்கு தனி ரேட்டு தானுங்க. ஊரு ஊரா சுற்றி வரும் பாட்டு தானுங்க, Gaana வினோத்துடைய பாட்டுக்கு தனி ரேட்டு தானுங்க. ரொம்ப நம்மளை தொல்லை கொடுப்பாங்க. கீபோர்டு வாசிச்சுட்டே இருப்போம், திடீர்னு சின்னாடி சேரை பூச்சி வலிப்பாங்க. இவரெல்லாம் முடியெல்லாம் பூச்சிலாம் வலிச்சிருக்கிறான் வாசிக்கும் போது. ஏன் கச்சேரி வச்சுவன் கம்முனுக்குறான், பார்க்க வந்தவன் கத்தினுக்கிறான், தேவையில்லாம சுத்தி நிற்கிறான், ஒயிரை போட்டு வலிச்சுனுக்கிறான், இவனை தூக்கி பின்னால போடுங்கோ.
இப்போ வடசென்னை பற்றியெல்லாம் நிறைய படம் வருது. ஆனால் வந்து வடசென்னை காட்டுறப்ப அங்கே Gaana இல்லையே. கத்தி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை எல்லாத்தையும் காட்டுறாங்க, ஆனால் அதில் Gaana இல்லை.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம் மக்களே. எங்கள் ஊர் மெட்ராஸு, அதுக்கு நாங்கள் தானே அட்ரஸுங்கிற மாதிரி இங்கே சென்னையில் வியாசர்பாடியில் இருக்கும் கானாவுடைய பூர்வீகமான வியாசர்பாடியில் இன்னைக்கு நாம் சந்திக்கவிருக்கக்கூடிய குழுவினர் சசி ரிதம்ஸ். வணக்கம். ஸோ உங்கள் ஸ்டைலில் வந்து வணக்கம் சொல்லிடுங்க. முதல்ல Gaana அப்படிங்கிறப்ப இப்போ அதனுடைய பாரம்பரியம் இருக்கு இல்லையா? இப்போ நிறைய பேர் வந்து பாடியிருக்காங்க. Gaana உலகநாதன் அவர்கள் பாடின அந்த வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்ங்கிற பாடல் பட்டி தொட்டி எங்கும் கானாக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு. தேவா சாருடைய, சவேஷ் முரளி சாருடைய பாடல்கள். ஸோ இது எல்லாமே வந்து சென்னைக்குள்ளேயே அடைபட்டு கிடந்த கானாவை வந்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்போ இந்த ஆரம்ப காலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, உங்களுக்கு காட் ஃபாதர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்லுங்க.
இந்த காட்ஃபாதர்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் பழனி மாமா, ரேவ் ரவி அப்பா,
தௌசண்ட் லைட் செல்வம், இவங்களாம் வந்து இப்போ நிறைய வந்து கானான்றதே வந்து அவங்கெல்லாம் ஓரளவுக்கு டெத்து அந்த சூழ்நிலையில தான் இருந்தது.
ஆயிரம் விளக்கு செல்வம்.
அதை வந்து நான் ஒன்று நல்லா ஃபெமிலியர் ஆக்கிறது இப்போ வந்த ஜென்ரேஷன் தான். இந்த வினோத்து, கானா பாலா, இவர் சொன்ன மாதிரி பாலா, ஜெகனு, இவங்களாம் வந்து நல்ல விஷயங்கள் பப்ளிக்குக்கு தேவையான பைக்கில் போகாதடா, ஸ்பீடாக போகாத, நல்ல மெசேஜான சாங்கெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து நல்ல யங்ஸ்டருக்குள்ளே நல்ல ஒரு இதுவாகிடுச்சு. ஒரு சில இடத்துல காவல்துறைக்கே பாடியிருக்கோம். இந்த கொரோனா டைம்லலாம் வந்து வினோத்னா நான் பாடியிருக்காரு, நீங்கள் தேவையில்லாமல் வெளியே வராதிங்க, சட்ட இதெல்லாம் மூவ் பண்ணணும் அப்படின்றதுக்கெல்லாம் காவல்துறைக்கும் பாடியிருக்கிறோம். எல்லா இதுக்கும் பாட்டுனால இன்றைக்கி கானா நல்ல ட்ரெண்டில் இருக்குது. இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி பார்த்தா கானா பாட்டு இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி முடியாது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப ராவான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருந்தது. ராவான இன்ஸ்ட்ருமெண்ட்னா அன்னக்கூடையில் வாசிப்பாங்க, அதே போல் வெறும் டோலாக் மட்டும் வச்சு வாசிப்பாங்க. இப்போ வந்து ஆமாம், வத்தி பெட்டியில் வாசிப்பாங்க. இப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறிடுச்சு. எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம பேஸ் கிட்டார், கீபோர்டு இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ கானா பண்ணி அது வந்து சினிமேட்டிக்கலாக மாறிடுச்சு இப்போ கொஞ்சம்.
இப்போ சினிமாவில் கானா அப்படிங்கிறப்ப இன்னும் வந்து கானாக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இன்னும் சினிமா கொடுக்கலையோ அப்படிங்கிற வருத்தம் இருக்கா?
அது என்னென்னா எங்களோட ஸ்லாங் வந்து மற்றவங்களுக்கு புரியலையா என்னன்னு தெரியல. அது நம்ம சொல்லலாம். நம்ம சென்னை ஸ்லாங் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போது அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை அது புரியாத போயிருக்கலாம், அதனால் அவங்களுக்கு ஓரளவு ரீச் ஆகாத இருந்திருக்கலாம். இதுதான் என்னோட இது நினைக்கிறேன்.
இப்போ கானா பாடல்கள் அப்படிங்கிறப்ப இங்கே வடசென்னையை சுற்றி இதற்கு ஒரு லிகசி இருக்குல்ல, ஒரு லெகசியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எப்படி அதை கொண்டு போகிறாங்க அடுத்த கட்டத்துக்கு?
அதான் அடுத்த கட்டத்துக்குன்னா இந்த சினிமா லெவலில் தான் கொண்டு போகிறாங்க. அதுவும் இல்லாத இப்போது சின்ன சின்ன கான்சர்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து கானா வந்து இரங்கல் வீட்டில் தான் இப்போவும் நடக்குது, எப்பவும் அங்கே தான் நடக்குது. அங்கேருந்து தான் நம்ம அது நம்ம எதுவுமே அங்கேருந்து தான் வந்தது, அது நம்ம ஓகே.
அது டிஃபால்ட்டு
இப்போ வந்து கான்சர்ட்லலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களே முதல் முதல்ல கானா லைவ் கான்சர்ட் வந்து எங்களோட சசி ரிதம்ஸ் ஆர்கெஸ்ட்ரா தான் நாங்கள் பண்ணோம். எங்கே பார்த்தீங்கன்னா கோவளம் பீச்சில்.
முழுநீள கானா பாடல்கள்.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கானா. கிட்டத்தட்ட அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது அந்த லெவலில் நாங்கள் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் கான்சர்ட் வந்து நாங்கள் தான் பண்ணோம்.
கானாவுடைய வரிகள் இருக்கு இல்லையா, அந்த வரிகள்லாம் வந்து நீங்களா எழுதுறதா இல்லை எப்படி? எல்லா பாட்டுக்கும் வந்து லிரிசிஸ்ட்லாம் இருக்காங்களா இல்லை எப்படி?
இது இயல்பாக எங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது தானே அது கானாவே வருது. இப்போ நாங்கள் பேசுகிறது தான் கானா. டெய்லி நாங்கள் கானாலே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதுதான் எங்களுக்கு அது வந்து ஈஸியாக வட சென்னை மக்களுக்கு அது ஈஸியாக வருது, வேறு எதுவுமே இல்லை.
இப்போ ஆரம்பத்தில் இறந்தவங்களுக்காக பாடுறாங்கன்னா அவங்களோட வரலாறு தான் இவங்க பாடுவாங்க. அவருக்கு 4 பசங்க, சின்ன பொண்ணு, பெரிய பையன், பேரன் அப்படின்ற மாதிரி அவர் பேர்லேயே கட்டு கட்டி அப்படி எழுதி வர்றது தான் கானான்றது.
ஆனால் இதை வந்து எல்லாராலையும் பாட முடியாது.
Gaana பாடகரால் மட்டும்தான் அது பாட முடியும். ஏன்னா நம்ம சொல்லிடலாம், அந்த டைமில் பேரை மறந்துடுவோம், முனுசாமியை ராமசாமின்னு பாடுவோம், திடீர்னு மாற்றி பாடுறோம். இப்போ Gaana பாடகராக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த டேலண்ட்டு அது இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக.
சாமானிய மக்களை பற்றி பாடுறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம், பெரிய விஷயம் இல்லை அது வந்து. Gaana பாடகர்களுக்கு ரொம்ப இயல்பாகவே அது வந்துடும்.
இப்போ சினிமாவில் வர பாடல்கள், வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், இது மாதிரி தேவாசாருடைய நிறைய பாடல்கள் சொல்லலாம், நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நமக்கு தெரியுது. இது வந்து சினிமாவுக்கு வந்த பிறகு நமக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாடல்கள் வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கோம் நிறைய பாடல்களை. அப்படிங்கிறப்ப இன்னும் வெளிவராத Gaana பாடல்கள் இது மாதிரி நிறைய இருக்கா?
இருக்குது, நிறைய இருக்குது. அது வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் தான் வெளியே வர வைக்கணும். ஏன்னா அவங்க தான், அவங்கக்கிட்ட தான் இருக்குது அது. நிறைய பாடல்கள் அந்த மாதிரி ஆல்பமில் ஹிட்டான சாங் வந்து சினிமாவில் வராமல் நிறைய போயிருக்கு. அது மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் நினச்சா கண்டிப்பாக அது வரும்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸ்ல வந்து நிற்கிறாரு நம்ம வினோத். அப்போது அவருக்கும் உங்களுக்குமான அந்த பந்தம், நீங்கள் எப்படி அதனுடைய டிராவல் பண்ணது அவர் கூட?
வினோத் அண்ணன் வந்து என்னோட கூட பிறக்காத ஒரு அண்ணன். நிறைய பேர் சொல்கிறாங்க வினோத் அண்ணன் வந்து அங்கே நடிக்கிறாரா அப்படிலாம். அவர் இங்கே எப்படி இருக்காரோ அதே போல் தான் பிக் பாஸ்லேயே இருக்கார். இங்கே வினோத் அண்ணன் இருக்கிற இடம் ஜாலியாக இருக்கும் எப்பவுமே.
இதுதான் அவர் இயல்பு.
ஆமாம், நாங்கள் எனக்கு மனசு கஷ்டம் ஆயிடுச்சுன்னா நேராக பைக் எடுத்துன்னு வினோத் அண்ணன் வீட்டாண்ட போயிடுவேன். போனால் சந்தோஷமாக ஜாலியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துடும். அந்த மைண்டே ஃப்ரீ ஆகிடும். வினோத் அண்ணன் இருக்கிற இடம் எப்பவுமே ஜாலியாக இருக்கும். அவர் அங்கே பிக் பாஸில் போனது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக வினோத் அண்ணன் நிறைய பேசுவார். போயின்னு கூடுவோம். போயின்னு அவர் யார் யார் கூப்பிட்றாங்கன்னா ஒரு சில முக்கியமானவங்க தான் போயின்னு கூடுவாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் நானும் ஒரு ஆள். போயின்னு சொன்னால் அவருக்கு தெரியும். அந்த அது சொல்லும் போது என்கிட்ட சொல்லுவார், போய் இந்த மாதிரி போய் நம்ம எவ்வளோ பாட்டெலாம் பண்ணுறோம், ஆனால் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே, என்ன தான் பண்ணுறது ஒன்றுமே புரியல. ஆனால் வினோத் அண்ணன் வந்து நார்த் சைட்லலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய எல்லா கஷ்டங்களும் பட்டுட்டு தான் வந்திருக்காரு. அதே போல் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒரு பர்த்டேனா வினோத் அண்ணன் கிட்ட சும்மா போனாங்கன்னா அவர்கிட்ட காசே இல்லைனா கூட மற்றவங்க யாருன்னா கிட்ட காசு வாங்கி கொடுத்துருவார். ஏய் இதை வச்சுக்கடா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்டு. இன்றைக்கி தயவு செஞ்சு பிக் பாஸில் வினோத் அண்ணன் வந்து அவர் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க என்னுடைய தராதரம் பார்த்து பேசு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். வினோத் அண்ணனோட கேரக்டர் நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக அவர் டைட்டில் வின் பண்ணுவார்னு நாங்கள் எங்களோட எல்லாரோட ஆசையும் அதுதான். வின் பண்ணாருன்னா வட சென்னையே ஒரு பெரிய திருவிழாவாக நடக்கும். அது எங்களோட சசிரிதம் சார்பாக பெரிய கச்சேரி நாங்கள் வைப்போம் வட சென்னையில் வினோத் அண்ணனுக்காக.
Gaana பாடல்களை விட்டுருங்க, Gaana பாடகர்களை பற்றி பொதுச்சமூகம் வைக்கக்கூடிய நிறைய ஒரு ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்கு இல்லையா? புள்ளிங்கோ மாதிரி இருக்காங்க, லோக்கலாக பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பிக் பாஸ் வர இன்னைக்கு சர்வசாதாரணமாக நிறைய இடங்கள்ல அதை பற்றியான ஒரு மறைமுகமான உரையாடல்கள்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அதை அது மாதிரியான விமர்சனங்கள்லாம் கேட்குறப்ப
இல்லை, அதெல்லாம் வந்து பாடுறது பார்த்தீங்கன்னா அது அப்போத்துலேருந்தே சொல்லிட்டாங்க பிரதர். ஆனால் கானா லோக்கல்லாம் இல்லை, கானா வந்து என்றைக்குமே பிராண்டு தான். பிராண்டாக இருக்கிறதுனால தான் சினிமாவில் பாட வைக்கிறாங்க.
எந்த அளவுக்கு இசை, சங்கீத இசை, கர்நாடக இசையில வந்து சிக்கல்கள் இருக்கோ, அதுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்கோ,
இல்லைன்னா அதே தான்
எல்லாத்துலேயுமே தான் இருக்கும்
அதே மாதிரி இங்கே இருக்கு.
எல்லாத்துலேயுமே இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது.
இருக்கும் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கானான்ற ஸ்டாண்டர்டாக இருக்க சிங்கர்ஸ்லாம் இருக்காங்க. அதே மாதிரி காலேஜில் கட்டு கட்டி பாடுற பசங்க ஸ்டூடெண்ட்டும் இருக்காங்க. சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. தெருக்கு 10 பேர் பாடுறவங்களாம் இருக்கிறான். புரியுதுங்களா? அவங்களாம் வந்து என்னென்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புள்ளிங்க மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதில் தவறான வார்த்தைகளும் வருது, இந்த ரவுடிசம் பாட்டும் வருது. ஆனால் ஸ்டாண்டர்டாக போகிறோம் அதெல்லாம் பாட மாட்டாங்க, மெசேஜ் தான் கொடுப்பாங்க, இப்படி பண்ணணும்.
என்னன்னா கானாவில் வந்து ஈஸியாக போய் சேர்ந்துடும். அதுதான் வந்து ஒரு, அதனால தான் வந்து இந்த மாதிரி பாடல்களும் ஒரு சிலர் பாடி அதில் ட்ரெண்ட் ஆகலான்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் பார்க்குறாங்க. வேறு எதுவுமே இல்லை.
அவங்கவுங்க அந்த யூடியூப் அது இதுன்னு வரதுனால நிறைய எந்த இடத்துல இருக்கானே தெரில. திடீர்னு ஒரு இடத்துல உட்கார 4 பேரை கூப்பிட்டுறான், வாசி அந்த பாட்டை போட்டுறான். அவன் எங்கே இருக்கிறான் யார் என்னன்னே தெரியாது,
அது என்ன ஆகுதுன்னா எல்லா கானா பாடல்களும் அது ஒரு கெட்ட பேர் ஆகிடுது.
கெட்ட பேர் ஆகிடுது.
ஆனால் எல்லாருமே அந்த மாதிரிலாம் இல்லை.
இப்போ கானா பாடல்கள்னு சொன்ன உடனே நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க பாடுறாங்க, இது ஒரு ஜாலிக்கான பாட்டு, ஒரு லவ் சாங் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இன்னும் அன்டோல்டு ஸ்டோரியாக கானால நிறைய பக்தி பாடல்கள் இருக்குது இல்லையா? நிறைய சபரிமலை ஐயப்பன்லேருந்து ஆரம்பித்து வேளாங்கண்ணி மாதா வர நிறைய பக்தி பாடல்கள் இருக்குங்கிறப்ப அந்த பக்தி பாடல்களுக்கான ஒரு வரவேற்பு இருக்கு இல்லையா? அது எப்படி
ஆமாம், வினோத் அண்ணனே வந்து ஏற்றி வச்ச மெழுகுவத்தின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார், மாதா பாட்டு. அந்த பாட்டும் உலக அளவில் ரொம்ப ஹிட்டான பாட்டு. அதே போல் வருஷம் வருஷம் மாதாக்காக பாடல் பண்ணுவார், அம்மன் பாடலாம் பண்ணுவார், இஸ்லாத்துக்கும் பாடல் பண்ணுவார். இதில் வினோத் அண்ணன் ஆமாம் எல்லாத்துக்குமே அவர் பண்ணுவார்.
கானாலேயே
அதனால தான் வந்து வினோத் அண்ணனா ஒரு தனி மரியாதை எல்லாத்துக்குமே, எல்லாருக்குமே வினோத் அண்ணனா ஒரு மரியாதை.
ஆனால் வினோத்கிட்ட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லா சினிமா பாட்டும் பாடுவார். ஒரு மேடையில் வந்தாருன்னா கானா பாட்டும் பாடுவார், சினிமா பாட்டும் பாடுவார். இப்போ எங்கள் பேண்டே வந்து நம்பர் 1 பேண்டாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்பாட்டில் சினிமா பாட்டும் வாசிப்போம்,
ஆன் ஸ்பாட்டில் வாசிப்போம். அங்கே இந்த பே பே பேப்பன்னு மூச்சுலாம் இருக்க மாட்டோம்.
கானாலே வாசிப்போம்,
எல்லா பாட்டுக்கும் நோட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அது
எல்லாமே ஒரிஜினல் பிஜி என்ன டிவோஷனலுக்கும் நாங்கள் வாசிப்போம். இப்போ அடுத்த நிகழ்ச்சியில் இந்த பாட்டு பாட போகிறோன்னா எல்லாருக்கும் மெசேஜ் வந்துடும்.
நாங்கள் ரிஹர்சலாக பண்ணிப்போம்.
அந்த பாட்டை அவங்க ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸ்பாட்டில் வந்து என்ன.
அந்த பாட்டை எடுத்து பண்ணிப்பாங்க. அதே போல் வினோத் அண்ணனை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நிறைய கானா பாடகர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து டோலக்குன்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஈஸியாக வாசிப்பாங்க. டோலக்குன்றது வந்து இயல்பாக எல்லாமே வாசிப்பாங்க. ஆனால் வினோத் அண்ணன் அப்படி இல்லை, லீடு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிப்பார், கீபோர்டு வாசிப்பார். அவர் வந்தாலே நாங்கள் சும்மா கிண்டல் பண்ணுவோம். கீபோர்டில் உட்காந்துட்டு இருப்பார், திடீர்னு பார்த்தா டோலக் வாசிப்பார், திடீர்னு பார்த்தா ட்ரம்ஸ் வாசிப்பார். திடீர்னு நான் தான் சொல்லுவேன், பா இன்னும் 2 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் பாக்கி இருக்குது, அதிகம் வாசிக்கிறேன்னு சும்மா அவரை கலாய்ப்பேன். அந்த மாதிரி எல்லாமே வந்து வினோத் அண்ணன் தெளிவாக வாசிப்பார். அந்தளவுக்கு ஒரு ஞானமுள்ள ஒரு ஆள் அவர்.
இப்போ உங்களுடைய ஸ்டாண்டர்டான உங்களுடைய அடையாளமான பாடல் மைமா பேரு தாண்டா அஞ்சல், அந்த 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 பாட்டை வந்து எங்களுக்காக.
ஆமாம், மைமா பேர் அஞ்சலை. அது சும்மா என் மைமா பேரு தாண்டா அஞ்சலை, கபீர்னு பூந்து தடா நெஞ்சில, உன்னால தான் நானு வந்து கெஞ்சல, இப்போ மாட்டிக்கின்னு தவிக்கிறண்டி லவ்ல. தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ண, புசுன்னு சீருற நாகினி போல கழுகா சுத்துரண்டி உன் பின்னால. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்பி. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்பி. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில.
இப்போது நீங்கள் பாடும்போது ஆக்சுவலாக எல்லாருடைய ஃபேஸையும் நான் அப்படியே பார்க்குறேன். ஆக்சுவலி நீங்கள் பாடுறது ஒரு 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 லைஃப் தருது அப்படிங்கிறப்ப அதை விட உங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்ஸு, உங்களுடைய அந்த அந்த சந்தோஷம், அந்த பாடுறதுல இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோதான் நமக்கு வெளியே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பாட்டுன்னு வர்றப்ப அதெல்லாம் மறந்துடுறீங்க இல்லையா?
ஒரு தடவை வந்து Gaana முடிச்சுட்டு நான் நைட்டு வந்து பைக் ஓட்டிகிட்டு வரேன். 1:30 2 மணி இருக்கும். நம்ம ஸ்டான்லி பிரிட்ஜு மேலே வரேன். எனக்கு பின்னாடி ஒரு பைக்கு துரத்திட்டு வராங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக. எப்படின்னா ஏதோ எனக்கு ஒரு ஆபத்து நடக்க போகிற மாதிரி எனக்கு கிளியராக தெரியுது. நான் ஸ்லோ பண்ணால் அவங்க ஸ்லோ பண்ணுறாங்க, நான் ஃபாஸ்ட்டாக வந்தால் இது பண்ணுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. நான் ஹெல்மெட் போட்டுருந்தேன். அவங்க ஏதோ ஒரு ஸ்நாச்சிங் பண்ணுறதுக்கு தான் வரான்ற மாதிரி எனக்கு லைட்டாக ஏதோ ஒன்று தோணுச்சு, ஏதோ ஒன்று மைண்டில் பட்டுச்சு. நான் ஹெல்மெட்டை கழட்டி நான் டேங்க்கில் வச்சுட்டு பைக் ஓட்டிட்டு வந்து அவன் என்னை பார்த்துட்டு, அண்ணா திலீப்பண்ணா கானாவுக்கு போயிட்டு வரீங்களாண்ணா? ஆ சரிண்ணா சரிண்ணா பார்த்துண்ணா பார்த்துண்ணான்னு சொல்லிட்டு அந்த வண்டியை ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ நான் யோசித்தேன், கானாவுக்கு இவ்வளோ ஒரு பவர் இருக்கா? அன்றைக்கி ஒரு ஆபத்து டைமில் கூட நம்மளோட அந்த கானாவில் நம்ம வாசிக்கிறோம் அந்த ஃபேஸ் வேல்யூனால நம்ம அந்த ஆபத்துலேருந்து போகணுன்றதுனால அந்த Gaana ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலாக மாமா ப்ரோக்ராமில் திருப்பி வேறு ப்ரோக்ராம் வாசித்தேன். வாசிக்கும் போது மயிலாப்பூரில் வாசித்தேன். அவங்க மயிலாப்பூரில் வாசிச்சோன்னு உங்களுக்கு தான் தெரியுமே, சொல்கிறதுக்கு நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் மயிலாப்பூரில் வாசித்தேன். வாசிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, எல்லாமே ராஜா சாங்காக போடுறாங்க. என் இனிய பொன்னிலாவே இது மாதிரி எல்லாம் டீசெண்டான பாட்டெலாம் போட்டிருந்தாங்க. அவங்க அமெரிக்காலேருந்து யாரோ வந்திருக்காங்களாம். என்னங்க உங்களுக்கு இந்த ராஜா பாட்டு மட்டும் தான் தெரியுமா, வேறு எந்த பாட்டு, வேறு குத்துப்பாட்டு எதுவும் தெரியாதா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நாங்கள் இதுக்கு தான் வந்தோமா, எனக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும், நாங்கள் டான்ஸ்லாம் ஆடணும்னு சொன்னாங்க. அப்புறம் என்னங்க சரி குத்துப்பாட்டு தெரியாதான்னு சொல்லி என்ன பண்ணேன், ஒரு 5-6 குத்துப்பாட்டு போட்டோம். அவங்க அப்போ தான் என்ஜாய் பண்ணாங்க. பரவாயில்ல, நாங்கள் அமெரிக்காலேருந்து வந்தோம், வந்ததுக்கு எங்கள் இந்த ஆசை நிறைவேற்றி அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த கானாக்கு வந்து நாங்கள் என்னன்னு சொல்லி நான் வந்து அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன்னா Gaana தான். நான் வந்து கானாவுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி எங்கள் மாமாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
இப்போ பிக் பாஸ் வினோத் அவர்களுடைய பாடல்கள், அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, இந்த பாட்டு கண்டிப்பாக நான் இந்த இடத்துல பாடணும் அப்படின்னு இருக்கும்ல?
ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே, எந்த மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணே உந்தன் மனம் குளிர்ந்த வருகைக்காக ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே. இந்த பாட்டு நல்லாயிருக்கும். அதே போல் அர்ச்சனா மேல ஆசை வச்ச 5 வருஷமா காதலிச்ச, உலகில் எத்தனை பெண் இருக்கு, அர்ச்சனா மேலதான் ஆசை இருக்கு. அர்ச்சனா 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 மேல ஆசை வச்ச 5 வருஷமா காதலிச்ச, உலகில் எத்தனை பெண் இருக்கு, அர்ச்சனா மேலதான் ஆசை இருக்கு. இந்த பாட்டு. இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா, கல்யாண கச்சேரி, சபா கச்சேரி, கானா கச்சேரி, வினோத்தண்ணன் பப்ளிக் கச்சேரி, ஊரு ஊரா சுற்றி வரும் பாட்டு தானுங்க, கானா வினோத்து எழுது பாட்டுக்கு தனி ரேட்டு தானுங்க. ஊரு ஊரா சுற்றி வரும் பாட்டு தானுங்க, கானா வினோத்துடைய பாட்டுக்கு தனி ரேட்டு தானுங்க. கல்யாண கச்சேரி, சபா கச்சேரி, கானா கச்சேரி, எம்மா பப்ளிக் கச்சேரி. ரசிகர்கள் நீங்க இல்லைனா மேடையில நாங்க இல்லைங்க, உங்க கைத்தட்டு தான் எங்களுக்கு சொத்து மாறிங்க. கல்யாண கச்சேரி, சபா கச்சேரி, கானா கச்சேரி, ஐயோ பப்ளிக் கச்சேரி. இந்த பாட்டு வினோத் ஆனந்த் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இசைக்கலைஞர்களுக்காக எழுதின பாட்டு. அதே போல் கானாலெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப நம்மளை தொல்லை கொடுப்பாங்க. கீபோர்டு வாசிச்சுட்டே இருப்போம், திடீர்னு சின்னாடி சேரை பூச்சி வலிப்பாங்க. இவரெல்லாம் முடியெல்லாம் பூச்சிலாம் வலிச்சிருக்கிறாங்க வாசிக்கும் போது. அந்த மாதிரி நிறைய இதுலாம் நடக்கும். அவங்களுக்காக வந்து ஒரு பாட்டு வந்து வினோத்தனம் பண்ணார். ஏன் கச்சேரி வச்சுவன் கம்முனுக்குறான், பார்க்க வந்தவன் கத்தினுக்கிறான், தேவையில்லாம சுத்தி நிற்கிறான், ஒயரை போட்டு வலிச்சுனுக்கிறான், இவனை தூக்கி பின்னால போடுங்கோ, 3 மீட்டர் கயிறை வாங்கி கட்டி போடுங்கோ, இவனை தூக்கி பின்னால போடுங்கோ, 3 மீட்டர் கயிறை வாங்கி கட்டி போடுங்கோ. ஏ கச்சேரி வச்சுவன் கம்முனுக்குறான், பார்க்க வந்தவன் கத்தி நிற்கிறான், தேவையில்லாம சுத்தி நிற்கிறான், ஒயரை பூச்சி வலிச்சு நிற்கிறான், இவனை தூக்கி பின்னால போடுங்கோ, 3 மீட்டர் கயிறை வாங்கி கட்டி போடுங்கோ. இந்த பாட்டெலாம் வினோத் ஆனந்த் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சீசன் இல்லாத நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக எல்லா நேரமும் வந்து கச்சேரிகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சீசன் இல்லாத நேரங்கள்லாம் இப்போ இசைக்கலைஞர்களே வேற வேற வேலை பார்க்கறது உண்டா இல்லை எப்படி?
ஆமாம், ஒரு சிலர் வந்து காலையில் ஒர்க் போயிட்டு ஈவினிங் ப்ரோக்ராம் வரவங்களும் இருக்காங்க. இது அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா ஆட்டோ ஓட்டுறாரு. காலையில் ஆட்டோ முடிச்சுட்டு ஈவினிங் அந்த கச்சேரின்னு வரும்போது அவர் அங்கே ஹீரோ அவர் தான் அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்காங்க. எல்லாத்துக்குமே அப்படி தான். அதே போல் சீசன் இல்லாத டைமில் பார்த்தா நாங்கள் ப்ராக்டிஸ்லாம் பண்ண ஆரம்பிப்போம். அந்த டைமில் கச்சேரி சீசன்லாம் இல்லாதப்போ என்னென்ன பாடல் தேவையோ அந்த பாடல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வரப்போகிற சீசனுக்கு ஏற்ற மாதிரி தயாராகி அப்போவே இருப்போம் நாங்கள். அந்த டைமில் ஆனால் வாழ்வாதாரம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் ஏற்கனவே கச்சேரி போன காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு அதுலேருந்து தான் எடுத்து எங்கள் குடும்பத்தை அப்படியே கொஞ்சம் ரன் பண்ணிவிட்டு அப்படியே போகிறோம்.
ஏன்னா சிட்டியில் இருக்கும்போது அதுக்குண்டான செலவு அப்படிங்கிறது வந்து அதிகம்.
ஆமாம், ரொம்ப அதிகம் தான்.
பசங்களை படிக்க வைக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்டங்கள் போகிறப்ப கானா மட்டுமே போதுமானதாக இருக்காங்கிறது தான் கேள்வி.
இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. இப்போ எப்படின்னா நம்ம வேறு எதனா வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் எப்படி சொல்கிறது, நம்ம கொஞ்சம் ஃபெமிலியராகவும் இருப்போம். இந்த வேலைக்கு போகலாமாடான்னு கொஞ்சம் யோசனைகளும் ஒரு சிலருக்கு வரும், அந்த மாதிரியும் இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரே இது தீர்வு பார்த்திங்கன்னா சினிமாவில் நல்ல வாய்ப்புகள் அமைந்தால் மட்டும்தான் இதுக்கு எல்லாமே மாறும்.
இப்போ வடசென்னை பற்றியெல்லாம் நிறைய படம் வருது. ஆனால் வந்து வடசென்னை காட்டுறப்ப அங்கே கானா இல்லையே, படங்கள்லேயே சொல்கிறேன். அப்படின்னா தானே கானா அதில் வந்து பாடகர்கள் வருவாங்க.
இல்லை, அந்த இருந்தது அதில் பாடல்.
கதைகள்லையே இப்போ கதைகளாக நம்ம வடசென்னையை பற்றி எடுக்கிறப்ப கத்தி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை எல்லாத்தையும் காட்டுறாங்க.
ஆமாம், அதுதான்.
ஆனால் அதில் கானா இல்லை.
ஆமாம், ஒரு சில படங்களில் தான் இல்லை, ஆனால் ஒரு சில படங்களில் கானாலாம் வைக்கிறாங்க. டியூரேஷன் பத்தாமல் ஒரு சில வந்து எடுத்துடுறாங்க பாடல்கள்லாம், நிறைய பாடல்கள் வைக்கிறாங்க. வட சென்னையில் கூட நாங்கள் அந்த வட சென்னை படத்திலே கூட நாங்கள் எங்களோட டீம் இருந்தது அந்த படத்திலே கூட. ஆனால் அந்த பாட்டு வந்து எங்களோட வியூ எங்களை காட்டல, பாட்டு வந்து இருந்தது. அது வந்து ரவி அப்பா பாடியிருப்பார், எப்படி அம்மா மறக்க முடியும் அந்த பாட்டு ஒன்று. அதில் நாங்கள் எல்லாருமே தான் இருப்போம். அது டியூரேஷன் பத்தாத கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் வட சென்னையை பொறுத்தவரையிலும் கானா தான்.
கானா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது பாடகர்கள் முக்கால்வாசி பேர் ஆண்களாகத்தான் நமக்கு மைண்டுக்கு வருவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஆண்கள் ஜன நெருக்கடியில் ஒரு பெண் இசைவாணி அவங்கள பற்றி நம்ம பேசி ஆகணும். கானாவில் அவங்க தொட்ட உயரம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இசைவாணி அவர்களுடைய அந்த பங்களிப்பு கானா உலகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது?
சரி, இசைவாணி வந்து என்னோடய தங்கச்சி. தங்கச்சின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வயசுலேருந்து இசைவாணி எனக்கு தெரியும். அவங்க அப்பா நானும் வந்து ஒன்றா கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்தோம். சின்னதில் கானாலேருந்து நாங்கள் ஒன்றா வாசிச்சுட்டு இருந்தோம். இசைவாணியும் ரொம்ப ஸ்ட்ரகிள்லாம் அனுபவிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து பிபிசியில் வந்து 100 பெண்கள் உலக அளவில் வந்து இசைவாணியை வந்து சொன்னாங்க, அந்த அவார்டு கொடுத்தாங்க. அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். அதே போல் ஒரு பெண் வந்து கானாவுக்கு போகிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம்லாம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஆண்கள் போகிறதே அவ்வளோ கஷ்டம். ஒரு கானாவுக்கு போயிட்டு வரோன்னா அங்கே ஸ்டேஜில் ரொம்ப பண்ணுவாங்க, கீழேருந்து கலாய்ப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இசைவாணி வந்து அந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவாள். நான் கூட சொல்லுவேன், அம்மா என்னம்மா அண்ணா அதெல்லாம் விடுங்கண்ணா நான் பார்த்துக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லுவாள். அதனால் இசைவாணி அதே போல் எங்களுடைய இசைவாணிக்கும் வந்து நாங்கள் தான் வந்து எங்களோட பேண்ட் தான் வந்து நாங்கள் பண்ணுவோம். என்னோடய பேண்டில் வந்து இசைவாணி வந்து ஒரு முக்கியமான ஒரு சிங்கர். எங்களுது எதுனா ஒரு பெரிய ப்ரோக்ராம் வருதுன்னா எங்கள் மைண்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இசைவாணி, கானா வினோத் அண்ணன், கானா சுதாகர், இவங்க 3 பேர் தான் எங்களோட. அதே போல் மச்சான் டோலக் ஜெகன், அவர் இங்கே 4 பேர் தான். டோலக் ஜெகன் வந்து அவர் என்னுடைய நண்பர். நாங்கள் சின்னதுலேருந்து ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர். அவர் வந்து வினோத் அண்ணனுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஜெகன் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரும் வந்து அன்றைக்கி சொன்னார், வினோத் அண்ணன் வந்து உள்ளே போயிருக்காரு பிக் பாஸில், வந்துட்ட பிறகு நம்ம வேறு லெவலில் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இசைவாணி என்னோடய தங்கச்சி, அவள் இன்னும் இன்னும் மென்மேலாக வளரணும். ரொம்ப சந்தோஷம்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.